மனதார லட்சுமி நரசிம்மரை யார் ஒருவர் வேண்டி அவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி ஆகிறார்களோ அவர்கள் வாழ்வில் நாளை பிரச்சனை தீராது, வணங்குற அன்றே தீரும். இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை மனதார சொல்லி அவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி ஆகிவிடுங்கள். நாளைக்கே உங்க பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். இதை ஒரு ஒரு பதிவா நீங்க பார்க்காம உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சூட்சும ரகசியமாக பாருங்க. ஓம் நமோ நாராயணா. வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம் நாளை வருகிறது. நாளை மாலை நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க ரெகுலரா பிரதோஷத்திற்கு சிவனுக்குத்தான விரதம் இருப்பீங்க. இந்த வெள்ளிக்கிழமையில ஏதாவது நரசிம்மர் கோயிலுக்கு போய் நரசிம்மரை வழிபாடுகளை செய்யுங்க. நரசிம்மர் தெய்வத்தை வழிபட்டால் நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை என்று சொல்வார்கள். மனதார லட்சுமி நரசிம்மரை யார் ஒருவர் வேண்டி அவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி ஆகிறார்களோ அவர்கள் வாழ்வில் நாளை பிரச்சனை தீராது, வணங்குற அன்றே தீரும். நாளையே உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வம் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷ நேரத்துல நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரிடம் சரணாகதி ஆகி ஓம் ஸ்ரீம் நரசிம்மரே நமோ நம இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை மனதார சொல்லி அவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி ஆகிவிடுங்கள். நாளைக்கே உங்க பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். இதை ஒரு ஒரு பதிவா நீங்க பார்க்காம உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சூட்சும ரகசியமாக பாருங்க. பல பெருமாள் கோயில்ல, பல நரசிம்மர் கோயில்ல இந்த நேரத்துல சிறப்பு பூஜை நடக்கும். ஸோ சிவன் கோயிலையும் போய் தரிசனம் பண்ணுங்க. அப்படியே வந்து நரசிம்மர் கோயில சரணாகதி ஆங்க. சிவன் கோயில தரிசனம் பண்ணுனா நம்மளோட பாவங்களும் தோஷங்களும் போகும். நரசிம்மர் கோயில பிரதோஷ நேரத்துல, அதுவும் வெள்ளிக்கிழமை பிரதோஷ நேரத்துல வழிபாடுகளை செய்தீர்கள் என்றால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்பாராத செல்வ பிரச்சனைகள் அத்தனையும் சரியாகும். நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை, நம் வாழ்வில் நாளை இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்றே இந்த நொடியே தீர்ப்பார். இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வழிபாடுகள் செய்ய முடியாதவங்க லட்சுமி நரசிம்மரை மனதார நினைத்து நான் சொல்ல சொல்லிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு பெங்களூர்ல நடக்குது. இந்த ஆண்டு ஒரே ஒரு பயிற்சி வகுப்பு தான் பெங்களூர்ல வைக்க இருக்கின்றோம். அதுவும் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர்ல இருக்கக்கூடிய அனைவருமே வரும் ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர்ல என்னை வந்து சந்திங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு, பணத்தடைக்கு, வியாபார சூழல்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். பண வளக்கலை, நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை உறுதி செய்து தரக்கூடிய பயிற்சி வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். மே ஒன்றாம் தேதி கோயம்புத்தூர்ல நடக்குது. ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கை கொழும்புவில் நடக்குது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், வாழ்க பணமுடன்.